வணக்கம். செல்வகுமாரின் விண்வெளி அறிவியல் ஏன், எதற்கு, எப்படி விண்வெளி தொடர்பான தகவல் தொகுப்பு. இன்றைய தகவல் தொகுப்பில் சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள்லாம் உதிக்கும் பொழுது மறையும் பொழுது பெரிதாக தெரிவது ஏன்? அதாவது சூரியன் உதிக்கும் பொழுது ஆரஞ்சு வண்ணத்தில் பெரிதாகவும், மறையும் பொழுதும் பெரிதாகவும், உச்சியில் வரும் பொழுது அந்த வண்ணம் இல்லாமல் சிறிதாகவும் கண்ணுக்கு பார்க்க முடியாத அளவிற்கு கடுமையான ஒரு வெப்பமாகவும் இருப்பதற்கு காரணம் என்ன? ஏன், எதற்கு, எப்படி பார்ப்போம். முதலிலே அந்த தகவலை பெறுவதற்கு முன் நம்முடைய பூமி பந்தை பற்றி ஒரு தகவலை நாம் புரிந்திருக்க வேண்டும். அதாவது நம்முடைய பூமி பந்திலே காற்று சூழ்ந்திருக்கிறது. அதாவது வளிமண்டலம், காற்று மண்டலம் சூழ்ந்திருக்கிறது. இந்த காற்று மண்டலம் அதாவது ஒவ்வொரு அடுக்கிலும் அடுத்த வேறுபாட்டுடன் கூடிய மண்டலமாக இருக்கும். அதாவது அடர்மிகு காற்று, அடர்ச்சி குறைவான காற்று, நீராவி மிகுந்த காற்று, நீராவி குறைந்த காற்று என்று ஒவ்வொரு அடுக்கிற்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் வேறுபாடு இருக்கும். ஒட்டுமொத்தமாக பூமியை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த காற்று மண்டலம் தரைப்பகுதியில் தரைமட்டத்தில் இருந்து 10,000 கிலோமீட்டர் உயரம் வரை வளிமண்டலம் பரவி இருக்கிறது. 10,000 கிலோமீட்டர் உயரம் வரை, 10,000 கிலோமீட்டர் உயரம் வரை இருக்கக்கூடிய இந்த வளிமண்டலத்தில் நீராவி மற்றும் அதுவும் அடர் மிகுந்த நீராவி, நீராவி இல்லாத இடங்கள் எல்லாமே இருக்கும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, நாம் வாழ்வது பூமி. பூமியிலிருந்து நேராக மேலே வளிமண்டலம் இருக்கும் தொலைவு அதாவது 10,000 கிலோமீட்டர் என்றால் சாய்வாக பார்த்தால், கிடைமட்டமாக பார்த்தால் தொலைவு அதிகமாக இருக்கும். அதாவது கிழக்கு நோக்கியும் மேற்கு நோக்கியும் பார்க்கும் பொழுது அந்த வளிமண்டல தூரம் கூடுதல். நேராக தலைக்கு மேல் தான் 10,000 கிலோமீட்டர். ஆனால் சாய்வாக பார்த்தால் அது கூடுதலாக இருக்கும் என்பதை நீங்கள் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். புரிகிறதா? அடுத்தபடியாக கிடைமட்டமாக நாம் சாய்வாக இருக்கும் தரைப்பகுதிகளில் தரைப்பகுதிகள் கூடுதல். நேரடியாக மேலே பார்க்கும் பொழுது எந்தவித மரங்களோ எதுவுமே இருக்காது. நேரடியாக விண்வெளிக்கு நாம் அதாவது ஆகாயத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் சரி, தரைப்பகுதி கிடைமட்டமாக தரைப்பகுதியை பார்க்கும் பொழுது நீண்ட தூரம் தரைப்பகுதியை ஒட்டிய வளிமண்டலத்தில் பயணிக்கிறது நம்முடைய பார்வை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். புரிகிறதா? அடுத்தபடியாக கிடைமட்டமாக பார்க்கும் பொழுது வளிமண்டலத்தோட தூரம் கூடுதல். நேரடியாக மேற்கே மேலே பார்க்கும் பொழுது 10,000 கிலோமீட்டர் என்றால் நம்முடைய கற்பனையை எங்கே கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நம்முடைய கண்ணாடி, நமக்கு கண்ணுக்கு போடக்கூடிய கண்ணாடியை பார்க்க நினைவு கொண்டு போக வேண்டும். ஆடி, லென்ஸ், இவை நாம் பார்க்கும் பொழுது ஒரு திக்கான ஒரு லென்ஸ் வழியா பார்த்தீங்கன்னா எழுத்து பெரிதுபடுத்தி காட்டும். பார்த்தீங்களா? எழுத்தை பெரிதாக்கி காட்டக்கூடிய அந்த லென்ஸ் பார்த்தீங்கன்னா திக்கா இருக்கும். ஒரு நீங்க உடைய வீட்டில் ஒரு பாட்டிலில் நீரை பிடித்து ஒரு புத்தகத்தின் மீது வைத்து படித்தால் எழுத்துக்கள் பெரிதாக தெரியும். அதாவது பெரிதுபடுத்தி காட்டும் அந்த லென்ஸ், அந்த ஊடகம். ஆகவே ஒரு அடர்மிகு ஊடகம் பெரிதாக்கி காட்டும், அடர்த்தி குறைவான ஊடகம் அதை விட குறைவாக காட்டும் அதோட பிம்பத்தை என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக சூரிய ஒளியிலே 7 வண்ணம் இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரியும். அந்த ஒளியை வெள்ளொளியில் 7 வண்ணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 7 வண்ணத்தை தான் அந்த நீர்த்துளிகள், அந்த ஊடகமானது பிரித்து காட்டுகிறது. அதாவது வானவில்லில் இருக்கக்கூடிய நிறங்கள் சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், கருநீலம், ஊதா என்பது உங்களுக்கு தெரியும். இதுல மிக நீண்ட, அதாவது நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய வண்ணம், அதாவது ஒளிக்கதிர் பார்த்தீங்கன்னா சிவப்பு வண்ண கதிர். அதுக்கு அடுத்த இடத்தை ஆரஞ்சு, அதற்கு அடுத்த இடத்தை மஞ்சள் பிடிக்கும், அடுத்த இடத்தை பச்சை பிடிக்கும், அடுத்த இடத்தை நீலம் பிடிக்கும், அடுத்த இடத்தை கருநீலம் பிடிக்கும், கடைசி இடத்தை ஊதா பிடிக்கும். ஆக நிறப்பிரிகை ஏற்படும் பொழுது ஊதா முதலிலேயே பிரிந்து கரைந்து போய்விடும், கருநீலம் அடுத்து பிரிந்து கரைந்து போய்விடும், நீலம் அடுத்து பிரிந்து கரைந்து போய்விடும், பச்சை அடுத்து பிரிந்து கரைந்து போய்விடும், மஞ்சள் அடுத்து பிரிந்து கரைந்து போய்விடும், இறுதியாக ஆரஞ்சு, மேலும் கடைசியாக சிவப்பு வண்ணம் வந்து நமக்கு சேரும். அதனாலதான் நம்ம சிவப்பு வண்ணத்தை அந்த கோபுரங்களில் எல்லாம் பயன்படுத்துறோம். நீண்ட தூரம் இருந்து பார்த்தால் சிவப்பு வண்ணம் தெரியும். நீண்ட தூரம் பயணிக்கக்கூடியது சிவப்பு வண்ணம். சிவப்பு வண்ண விளக்கு நீண்ட தூரத்தில் தெரியும் என்பதற்காக தான் சிவப்பு வண்ணம்.
ஆக இந்த 7 வண்ணத்தில் சிவப்பு வண்ணம், அதாவது ஆரஞ்சு வண்ணம், மஞ்சள் வண்ணத்தை விட கூடுதலாக பயணிக்கக்கூடியது ஆரஞ்சு வண்ணம், ஆரஞ்சு வண்ணத்தை விட கூடுதலாக பயணிக்கக்கூடியது தூரம் சிவப்பு வண்ணம். இதனால தான் இந்த காற்று என்னும் அடர்மிகு ஊடகத்தில் பயணிக்கும் பொழுது சிவப்பு வண்ணம் மட்டும் மாலை நேரங்கள்லையும் அதிகாலை நேரங்கள்லையும் சூரியன் உதிக்கும் பொழுதும் சந்திரன் உதிக்கும் பொழுதும் சந்திரன் மறையும் பொழுதும் சூரியன் மறையும் பொழுதும் நமக்கு நீண்ட தூரம் பயணிக்கிறதுனால தான் அந்த ஊடகத்தில் தெரியும் பொழுது அந்த அடர்மிகு ஊடகத்தில் அந்த பிம்பத்தை பெரிதாக காட்டுகிறது. அதே போல ஆரஞ்சு வண்ணம் மற்றும் சிவப்பு வண்ணமாக தெரிவதற்கு காரணம் அடர்மிகு, அதாவது ரொம்ப கெட்டியான ஊடகமாக இருந்தால், அதாவது மழை காலங்களிலே பனி காலங்களிலே நீர்த்துளிகள் அதிகமாக அந்த காற்றிலே இருந்தால் சிவப்பு வண்ணமாக உதிக்கும் பொழுதும் மறையும் பொழுதும் சூரியன் தெரியும். ஆக ஆரஞ்சு வண்ணம் அது வரும்பொழுதே கரைந்து போய்விடும். மிக போராடி நமக்கு கண்ணுக்கு வந்து சேரக்கூடிய வண்ணம் சிவப்பு வண்ணம். கொஞ்சம் கூடுதலாக, அதாவது அதிக அடர்த்தி இல்லாமல், அதாவது நீர்த்துளிகளோட அளவு சற்று குறைவாக இருந்தால் ஆரஞ்சு வண்ணம் நமக்கு வரும். இன்னும் சற்று குறைவாக இருந்தால் மஞ்சள் வரும் நம் கண்ணுக்கு. ஆக எப்படி அடர்ந்த அந்த ஊடகத்தில், அதாவது நம் காற்று மண்டலத்தில் நீராவியோட இருக்கக்கூடிய நீர்த்துளிகளோட அளவை பொறுத்து குறைவான நீர்த்துளிகள் இருந்தால் மஞ்சள் வண்ணம் வரும், அதிக நீர்த்துளி இருந்தால் ஆரஞ்சு வண்ணம் வரும், மேலும் அதிக நீர்த்துளி இருந்தால் சிவப்பு வண்ணமாக சூரியன் தெரிகிறது உதிக்கும் பொழுதும் மறையும் பொழுதும். அதுதான் பனிக்காலத்தில் மட்டும்தான் இந்த இருக்கும். அதாவது இப்பொழுது உயரழுத்தம் இருக்கிறது. இந்த உயரழுத்தத்தில் மாலை நேரங்களில், அதாவது சூரியன் மறையும் பொழுதும் அதிகாலை நேரங்களில் சூரியன் உதிக்கும் பொழுதும் இந்த உயரழுத்தம் குளிரலையை அனுப்புகிற பொழுது அந்த குளிரலையில் நீர்த்துளிகள் அதிகமான ஹியூமிடிட்டி இருக்கும் என்பதனால சூரியன் உதிக்கும் போதும் மறையும் பொழுதும் சிவப்பாக தெரிகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பெரிதாக தெரிவது ஏன்? 10,000 மீட்டர் நேராக செங்குத்தாக மேலே பார்க்கும் பொழுது, ஆனால் கிடைமட்டமாக உதிக்கும் பொழுதும் மறையும் பொழுதும் இருக்கிற தூரம் அதிகம் என்பதனால அந்த ஊடகம் எனப்படக்கூடிய இந்த காற்று ஊடகம் அதில் இருக்கக்கூடிய நீர்த்திவளைகளை வைத்து அதோட திக்னஸ் கூடுகிறது. ஒளி ஊடுருவி வரக்கூடிய அந்த சூரியன் பிம்பம் நம் கண்ணை அடையக்கூடிய சூரியனின் பிம்பம் நம் கண்ணுக்கு வரும்பொழுது பெரிதுபடுத்தி காட்டுகிறது. அதை இதற்கு வேறுபடுத்தி காட்டுவது எது? இடைப்பட்ட ஊடகம்தான் இதை வேறுபடுத்தி காட்டுகிறது. சூரியன் ஒரே அளவுதான், உதிக்கும் பொழுதும் அதே அளவுதான், உச்சிக்கு வரும் பொழுதும் அதே அளவுதான், மறையும் பொழுதும் அதே அளவுதான். இடையில் இருக்கக்கூடிய ஊடகம்தான் அடர்மிகு ஊடகமாக இருந்தால் மிக பெரிதாக காட்டும், அடர்த்தி குறைவான ஊடகமாக இருந்தால் சற்று சற்று குறைவான சிறு பிம்பமாக காட்டும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நீர்த்திவலைகளை பொறுத்து, பொதுவாக நீர்த்திவலைகளே இல்லாவிட்டாலும் ஓரளவிற்கு காற்று மண்டலம் இருக்கிற காரணத்தினால 10,000 நேரடியாக செங்குத்தாக பார்ப்பதை விட மாலையில் உதிக்கும் போதும் மறையும் பொழுதும் பார்க்கக்கூடிய அந்த ஊடகத்தோட தூரம் அதிகம் என்பதனால மறையும் பொழுதும் உதிக்கும் பொழுதும் அது பெரிதாக காட்டுகிறது காற்று மண்டலம். ஆக திக்னஸ், அந்த லென்ஸாக செயல்படுகிறது அந்த காற்று மண்டலம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் இப்போ 10,000 கிலோமீட்டர் உயரத்திற்கு மேலே போனால் காற்று இருக்காது. அதற்கு மேலே போய் நம்ம சூரியனை பார்த்தால் அதுக்கு உதயம் இருக்காது, மறைவும் இருக்காது. பூமியிலிருந்து பார்த்தாதான் உதயம் மறைவு எல்லாமே இருக்கும். இந்த பூமியை விட்டு வெளியே அந்த விண்வெளிக்கு சென்று விட்டால், வெற்றிடத்திற்கு சென்று விட்டால், அங்கே காற்று இல்லாத பகுதி, அங்கே இந்த சூரியன் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஒரு புள்ளியாகத்தான் ஒளி வீசும். அதில் வேறுபாடு இருக்கவே இருக்காது. பூமியில் இருக்கக்கூடிய காற்று மண்டலம் தான் உதிக்கும் பொழுதும் மறையும் பொழுதும் பெரிதாகி காட்டுகிறது, உச்சிக்கு வரும் பொழுது சிறிதாக காட்டுகிறது. காற்று மண்டலம் உச்சிக்கு வரும் பொழுது தூரம் குறைவு என்பதனால, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் குறைவாக மதியத்தில் இருக்கும் என்பதனால அது கண்ணை கூசுகிறது, அதில் வடிகட்டியாக அது செயல்படுகிறது அந்த ஊடகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாலையிலையும் அதிகாலையிலையும் வடிகட்டியாகவும் திக்னஸ் ஊடகமாகவும் இருந்து பிம்பத்தை பெரிதாக காட்டுகிறது. 7 வண்ணத்தில் கூடிய அனைத்து வண்ணத்தையும் சிதறலடிக்க செய்து இறுதியாக சிவப்பு வண்ணம் மட்டும் நமக்கு வந்து சேர்கிறது. நீர்த்துளிகள் சற்று குறைவாக இருந்தால் ஆரஞ்சு வண்ணமும், அதை விட சற்று குறைவாக இருந்தால் மஞ்சள் வண்ணமும், நீர்த்துளிகள் அதிகமாக இருக்கும் நாட்களிலே சூரியன் சிவப்பாக உதிக்கும், சிவப்பாக மறையும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதுதான் indraya ஏன், எதற்கு, எப்படி என்ற தகவல். இணைந்திருப்போம் மேலும் ஒரு அன்றைக்கு தினசரி ஒரு தகவலுடன். நன்றி.